என் சின்ன வயதில் நந்தனோடு நான் திரிந்த பொழுதில் என்ன கிடங்குகளில் இனமானம் எரிந்த வயதில் ஐந்தடி சிறுத்தை போல் ஓர் அறிஞனை நான் கண்டதுண்டு. மார்க்சின் தம்பியாய் அவரை நான் மனக்கண்ணால் படித்ததுண்டு. பிஞ்சு வயதில் பெரியாரின் பித்து பிடித்த பொழுதில் இளவேனில் கரம் பற்றி கார்கியின் எழுத்தில் கரைந்த பொழுதில் அகன்ற நெற்றியோடு ஓர் அரிமாவை கண்டதுண்டு. சின்ன சிறுமகன் நான் அவரோடு சிநேகம் வளர்த்ததுண்டு. ஏறத்தாழ கால் நூற்றாண்டு என் இருதயம் வியந்த கவி மார்க்ஸ் லெனினை போல் என் மனதில் நின்ற கவி தணிகை செல்வன் என்று இந்த சபையில் மொழிகின்றேன். சான்றோரின் முன்னிலையில் நான் தமிழ் சிந்தி அழுகின்றேன். அண்ணா பிறந்த மண்ணில் அவதரித்த தணிகையே, அண்ணா பிறந்த மண்ணில் அவதரித்த தணிகையே, அழகம்மை தணிகாசலம் பெற்றெடுத்த பெருமையே, உரைக்காட்டு பேட்டையில் உருவான தீ கனலே, பொது உடைமை செருக்களத்தில் போர் தொடுத்த பெரும் புயலே, இன்னும் நீ சில காலம் இருப்பாய் என எண்ணி இருந்தேன். இன்னும் நீ சில காலம் இருப்பாய் என நினைத்திருந்தேன். உன்னோடு நான் பேசும் உவகையில் மகிழ்ந்திருந்தேன். ஆனால் நீயோ எம் அருகாமை நீங்கிவிட்டாய். ஆனால் நீயோ எம் அருகாமை நீங்கிவிட்டாய். என்ன இது நியாயம்? எரிமலை நீ தூங்கிவிட்டாய். என்ன இது நியாயம்? எரிமலை நீ தூங்கிவிட்டாய். பூக்கள் மலர்வதையும் தினம் பொழுது புலர்வதையும், பூக்கள் மலர்வதையும் தினம் பொழுது புலர்வதையும், அழகை தரிசித்து பெற்று ஆனந்தம் கொள்வதையும் கவிதை என்று கூறி உலவும் கவிஞர்களுக்கு மத்தியில் நெருப்பை எழுத்தாக்கி உலகின் நெற்றியில் அடித்தவன்.
நெருப்பை எழுத்தாக்கி உலகின் நெற்றியில் அடித்தவர், ஏகாதிபத்தியத்தின் இடுப்பை முறித்தவர். தணிகை என்று சொன்னால் தமிழ் உலகம் ஏற்கும். அது தணிகை என்று சொன்னால் தமிழ் உலகம் ஏற்கும். அவர் உணர்ச்சி அவர் உணர்ச்சி பாட்டுரைத்தால் உலக்கையும் கூட்டும். சாதியின் ஆணவத்தை, சாதி தருக்கரின் ஆதிக்கத்தை மோதி மிதிப்பதற்கு கால் முளைத்து வந்தவர்தான் கருத்தியல் தணிகை செல்வன்.